தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram ninety, Periyaaraip Pizhaiyaamai. குறள் எண் தொள்ளாயிரம். இறந்தமைந்த சார்புடையராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார்ச் செறின்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், சிறந்த அறிவாற்றல் மிக்க பெரியோரை பிழைத்து அவர் கோபத்தில் சிக்கிக் கொண்டால் நல்ல வலிமை மிக்க பலவகை துணை உடையவர்களானாலும் தப்பிப் பிழைக்க முடியாது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், சிறந்த அறிவுடைய பெரியவர்களை பழித்து பேசியோ ஏளனமாக பேசியோ அவர்கள் கோபத்திற்கு ஆளாகிவிட்டால் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவராலும் கூட அவர்கள் கோபத்திலிருந்து தப்பிக்க முடியாது. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.